ஒரு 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 எதையோ நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. ஆனா அது கிடைக்க மாட்டேங்குதுங்கிற ஒரு உணர்வு. ஸோ அது வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஆன்மீகத்துல தான் வந்து அதுக்கு ஒரு மன நிறைவு வந்து கிடைக்கும். ஸோ ஒரு ஆழமா நம்ம வந்து அப்படியே ஆராய்ச்சி நம்ம வந்து பண்ணி பார்த்தோம்னா, கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா, எல்லாருக்கும் ஒரு என்ன தேவையா இருக்கு அப்படின்னா, முக்கியமான ஒரு தேவையா எதை பார்க்க முடியுது அப்படின்னா அன்பு தான். ஸோ இந்த ஒரு அன்பு அப்படிங்கிறது வந்து வெளியில இருந்தும் ஒரு முழுமையா அந்த ஒரு அன்பு வந்து கிடைக்க மாட்டேங்குது. இன்னொன்று, அதற்கு முக்கிய காரணமா இருக்கிறது என்ன அப்படின்னா, தன் மேலேயே அந்த ஒரு நேசம் வந்து இல்லை. செல்ஃப் லவ் அப்படிம்பாங்கல்ல, அதுவே வந்து இல்லை. அதுவே ரொம்ப குறைச்சலா வந்து இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து ஒரு அதிருப்தி. ஸோ அதனால இதனுடைய தேடல் இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க.